ஆ
ஒண்ணு அந்த பக்கம் இருக்கிற கல்லுல நடந்து போறோம்.
ஆ
இல்ல
இன்னைக்கு
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா பாண்டிச்சேரி செரினிட்டி பீச்சில் இருக்கிறோம். இந்த வீடியோ போன வீடியோவோட தொடர்ச்சி தான். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
இப்ப விளையாட்டா போலாம்,
ஆ விளையாட்டோம்ல, அவங்க விளையாடணும்ல, வேணாவா?
அங்கெல்லாம் போயிட்டு வரலாமே.
இல்ல எங்களுக்கு நீங்க வேலையை முடிச்சிட்டீங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆயிடும்.
இங்க வா, இங்க வா. தண்ணி வருமா? நீங்க போங்க, நான் அம்மா உட்கார்ந்தானே போறேன்.
அப்ப நீங்களும் வாங்கலாம்.
நான் வரேன், நீங்க விளையாடுங்க, நீங்க ஜாயின் பண்ணிக்கிறேன்.
இங்க பாருங்க, நான் ஒரு முன்னெச்சரிக்கையா ஒரு விஷயத்தோட வந்துக்கிறேன்.
பாத்தீங்களா, யாருமே பண்ண மாட்டாங்க.
எப்படி
பீச்சுக்கு கொடை எடுத்துன்னு வந்துடுறேன் நான்சி.
நான் மழைக்கும் வெயிலுக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து இப்படி புடிச்சிட்டு இப்படி உட்காந்துடலாம்.
வெயிலா இருந்தாலும் மழையா இருந்தாலும் கொடை.
எப்படி இப்ப தெரியுதா? ஆனா அந்த ஆனா இங்க பாருங்க, இந்த பக்கம் வெயில, அப்படியே அந்த பக்கம் காமிங்க எப்படி இருட்டிட்டு இருக்குன்னு தெரியுதா?
மழை மழை வரும் மழை வரும் சொன்னேன், பரவாயில்ல வெயில் அடிக்குது.
வெயில் அடிக்குது, அதுக்குதான் கொடை.
அடியா வேணா பாத்தீங்கன்னா இவா
ஆஹ் வாங்க, நீங்க வாங்க. அவங்க விளையாட சொன்னா வந்து என் கூட பத்துனாங்க.
குடைக்குள்ளா குடைக்குள்ளா ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா? குடைக்குள் ஒரு செல்ஃபி.
ஆமா, வாங்க வாங்க.
வா வா வா, ஒரு செல்ஃபி எடுப்போம். குடைக்குள் ஒரு செல்ஃபி.
என் மண்டை.
ரெடி?
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. ஹாய்,
ஹாய்.
நல்லா இருக்கே இல்ல?
ஆ, உங்க மண்டைய கொஞ்சம் சரி பண்ணலாமே.
என் மண்டையா?
மண்டையா
ஓகேவா?
ஆ, ரெடி. செல்ஃபி.
செல்ஃபி
செல்ஃபி.
என்ன பார்த்தா அங்கதானே போஸ்ட் கொடுக்கணும்.
அங்கேயா?
ம், ஓகே, ரெடி.
ஓகேவா?
இப்ப நாங்க போய் விளையாட போறோம், அத நீங்க பார்க்க போறீங்க.
பசிக்குது நினைச்சிருங்க.
இப்ப என்ன சொன்னீங்க? மணி பன்னெண்டு, ஒரு மணிக்கே கொஞ்ச நேரம் சாப்பிட்டோம்.
இங்க பாருங்க, டாடி விளையாடிட்டு தான் விளையாடிட்டு தான் எல்லா வேலையுமே.
காலைல டிஃபன் கூட செய்யாம ஆயிட்டுன்னு வந்து.
நீங்களே சொல்லுங்க, விளையாட்டு தானே போனோம், விளையாட்டு தானே போனோம்.
ஃப்ரெண்ட்ஸ்
இப்ப அதெல்லாம் இப்ப யாராவது உங்களை சொல்ல சொன்னாங்களா? இப்ப
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, காலைல ஏஞ்சி டிஃபன் கேட்டேன்.
அவங்களே விளையாட்டு தான்.
கேட்டதுக்கு எங்க அம்மா யாராவது சாப்பிட்டீங்கம்மா என்னம்மா சொன்ன அம்மா?
நம்ம இன்னைக்கு செரினிட்டி போறோம். அதான் சொல்றேனே, நானே சொல்றேன், இன்னைக்கு செரினிட்டி போறோம், அங்கேயே மீன் குழம்பு யாரா எல்லாத்தையும் சாப்பிடலாம் சொன்னேன்.
வயிறு காலியா இருந்தாதான் நீங்க போய் சாப்பிட முடியும்னு சொல்லிட்டு டிஃபனே செய்யாம எங்களை இட்டுன்னு வந்துட்டா இவ.
ஆமா, இப்ப கொஞ்ச நேரம் பசங்க விளையாடிட்டு, ஆஹா இல்லைங்க விளையாட்டு விளையாட்டு கொண்டாந்து வச்சு போலாம்.
பசி உயிரை போகுதுடி. அப்படியா?
ஆமா,
நாங்க இப்ப விளையாடுறோம், அதை நீங்க பாக்குறீங்க.
சும்மா சீக்கிரம் விளையாட்டுங்க,
வாங்க.
சீக்கிரம் விளையாடுங்க, சீக்கிரம் விளையாடுங்க.
ஐயோ, நடக்க ஒரே நடக்கானே.
ஓடு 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 ஓடு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எல்லாரும் ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. நான் சேஃபா விளையாண்டா போதும், ரொம்பலாம் ஆழமா போக கூடாது.
ஆமா ஆமா, முக்கியம் அதேதான்.
ஏன்னா பாண்டிச்சேரியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய சம்பவங்கள் நடக்குது. ஸோ நம்ம வந்து சேஃபா கொஞ்சமே, அதாவது ரொம்பலாம் இறங்காம இந்த வெளியிலேயே நின்றுட்டு வந்தா மேலோட்டமா இருந்துட்டு வந்துட்டோம்னா ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது.
மேலாகவே நின்னுட்டு வந்துடணும். அதேதான் மேலாக.
ரொம்ப இறங்கி போக கூடாது, ஏன்னா கொஞ்சம் ஆழமான கடல் தான் இது. அதனால நம்ம வந்து சேஃபா இருக்கணும்னா லைட்டா ரொம்ப எல்லாம் ஹைட்டா போக முடியாது.
ஏய்
என்னம்மா நண்டு பிடிக்கிறியா? ஏய், வெரி டேலண்டட் கேர்ள் நீ.
ஏய், ஏன் புடிக்கிற?
ஃப்ரெண்ட்ஸ், என் பொண்ணு நண்டு பிடிச்சிருக்கா பாருங்க. வேற லெவல் நீ.
உற்று உற்று உற்று.
சமைச்சு சாப்பிடலாமே.
ஏய் சீ, நான் உங்களுக்கு கடையில கூட்டு போய் வாங்கி தரேன்.
என்ன
ஐயோ செத்து தூக்கி போடு, தூக்கி போடு.
என்ன ஏய், அவ கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்காடி.
அவ செத்து போன புடிச்சிடல, உயிரோட இருக்கிற புடிச்சிடல. டவுலோன் டவுலோன்லாம் நம்மளுக்கு பத்தாது, நம்மளுக்கு எல்லாமே பெருசா வேணும்.
பெருசா என்ன?
எத்தனை மணி ஏறி.
இவங்க பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபாலோவரு விருந்து பாருங்க. இவ்வளவு ஒரு அன்பு எங்க கிடைக்கும் பாருங்க.